வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அச்சுறுத்தலான தரப்பினரை பழிவாங்கும் அநுர அரசு, மகிந்த குற்றச்சாட்டு. பெகோ சமனை தெரிந்த அளவிற்கு இலக்கியவாதிகளை மக்களுக்கு தெரியாது. பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் நாட்டில். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதிக்கு நேர்ந்த கதி. வடக்கு கிழக்கில் மனித புதைகுழிகள், சர்வதேச நீதி கோரிய யாழில் கையெழுத்து போராட்டம். அகழ்வுகளில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது. உறவினர்களுடன் நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற சிறுவன் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தமக்கு அச்சுறுத்தலாக செயற்படும் தரப்பினரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பழிவாங்கி வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
தங்காலையிலுள்ள தனது கார்டன் இல்லத்திற்கு சென்ற பின்னர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் நாட்டை எவ்வாறு ஆட்சி செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக மக்களும் எதிர்க்கட்சிகளும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் பிழையான பாதையில் பயணிக்கும் போது அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு தனக்கு இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக உள்ள அனைவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பதைத்தான் முன்னதாகவே அறிந்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் அவரை சந்திப்பதற்கான தங்காலையில் உள்ள கார்டன் இல்லத்திற்கு தினமும் வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தொடர்பில் தெரிந்த அளவு கூட இலக்கியவாதிகள் தொடர்பில் மக்களுக்கு தெரியவில்லை என்று அரசாங்கம் கவலை வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் இலக்கியவாதிகள் தொடர்பிலான ஒரு தெளிவு மக்கள் மத்தியில் மிகவும் குறைந்த அளவில் காணப்படுகின்றது என அமைச்சர் டக்ளஸ் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இந்த நவீன உலகில் சிலர் தங்களது பிம்பத்தை மேம்படுத்திக் கொள்ளும் நோக்கில் பணம் செலவிட்டு சமூக ஊடகங்களில் பதிவுகளை இட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலக்கியவாதிகளுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பாதாள உலக குழு உறுப்பினர்களை தெரிந்த அளவுக்கு கூட மக்களுக்கு இலக்கியவாதிகளை தெரியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கெகல்பத்ர பத்மே போன்ற பாதாள உலக குழு பெருந்தலைவர்கள் அன்றி பெக்கா சமான் போன்ற சாதாரண பாதாள உலக உறுப்பினர்கள் பற்றிய தகவல்கள் அளவிற்கேனும் ஓர் இலக்கியவாதி பற்றி இலங்கையில் மக்களுக்கு தெரியவில்லை என அவர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். இலக்கியவாதிகள், கலைஞர்கள் அங்கீகரிக்கப்படாத ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இது எமது தனிப்பட்ட குறைபாடு அல்ல என்றாலும் இந்த சமூக கட்டமைப்பு தற்பொழுது அவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சக மனிதனின் உணர்வுகளை புரிந்து கொண்டு சக மனிதரின் கலாச்சாரத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவது இந்த அரசாங்கத்தின் இலக்காக காணப்படுகின்றது என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை பிரதியமைச்சர் டி பி சரத் கூறியுள்ளார்.
இன்றைய தினம் நாட்டுக்கு போதைப்பொருள் கொண்டு வரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னமும் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருட்கள் கையிருப்பு இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அவ்வளவு பாரிய தொகை போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கொள்கலன்களினூடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டுக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உலக பாரம்பரிய தளமான சீகிரியாவில் கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சிகிரியா கண்ணாடி சுவரில் பெயரை எழுதிய யுவதி நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட யுவதி அவிசாவளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த யுவதி தனது நண்பர்களுடன் சிகிரியாவுக்கு சுற்றுலா சென்றபோது இந்த செயலை செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார் மடம் பகுதியில் குறித்த கையெழுத்து போராட்டம் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் மாற்றத்துக்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மருதனார் மட வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
வணக்கம், என் பேர் அபிநயா. நாங்கள் இன்றைக்கு வந்து சர்வதேச நீதி கோரிய ஒரு கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து ஒரு குழுவாக தான் இதை செயற்படுத்துகிறோம். இதுக்கான முக்கிய காரணம் வந்து செம்மணியில் நடந்த மனித படுகொலை, அந்த புதைகுழி சம்பந்தமானது தான். அதுக்கு வந்து சரியான ஒரு நீதி கிடைக்க வேணும். அது வந்து ஐநா சபையில் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றதுக்கானது தான் இந்த கையெழுத்து சேகரிக்கிற போராட்டம். நன்றி. இதை நாங்கள் மருதனாமடத்தில் இருந்து ஆரம்பித்து சுன்னாகம், மல்லாகம், மயிலிட்டி, கடைசியாக செம்மணியில் முடிக்கிறதா இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் என்னோட பேர் அம்பியவாகன் கேவிஷன். நாங்கள் வந்து மனித ப புதைகுழி சம்மந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இது எப்படின்னு சொல்லி சொன்னால், இளைஞர்கள் அவர்களுடைய பங்களிப்பை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்றதுக்காண்டியும், இளைஞர்கள் தான் அடுத்த தலைமுறைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்றதுக்காண்டியும் இந்த கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கையெழுத்து போராட்டமானது மருதனாமடத்தில் இருந்து ஆரம்பித்து சுன்னாகம், தெல்லிப்பளை, மயிலிட்டி ஊடாக செம்மணியை நோக்கி ப பயணிக்க இருக்கின்றது. இதில் வந்து இளைஞர்களாகிய எல்லாரும் கூடுதலாக அவங்களோட பங்க பங்களிப்பை செலுத்தி இதில் எங்களுக்கு கையெழுத்துக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாட்டின் இருவேறு இடங்களில் அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கலேவல மற்றும் பண்டாரத்துவ ஆகிய பகுதிகளில் அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கலேவல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கலேவல போலீஸ் பிரிவின் மாதிபுல பகுதியில் நேற்று மாலை சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சோதனையின் போது புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட ஏழு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அகழ்வு நடவடிக்கைக்காக அவர்கள் பயன்படுத்திய பல உபகரணங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மாதிபுல, வெலிகந்த, மில்லவான, தம்மின்ன மற்றும் தெஹியத்த கண்டிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தெட்டு தொடக்கம் ஐம்பத்தி எட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்டாரதுவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை பண்டாரதுவ போலீஸ் பிரிவில் நவகிரியாவ பகுதியில் சோதனை நடத்தப்பட்டது. அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அறுபத்தி மூன்று வயதான சந்தேக நபரொருவர் கைது செய்யப்பட்டார். அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கலைவல பகுதியில் உள்ள தேவகவ நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
தேவகிவ கலவெல பகுதியைச் சேர்ந்த பதினோரு வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறந்த சிறுவன் தனது தந்தை மற்றும் உறவினர்களுடன் நீர்த்தேக்கத்தில் நீராட சென்றபோது இவ்வாறு நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். பின்னர் உறவினர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் நீரில் மூழ்கிய சிறுவனை மீட்டு கலேவல வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப பரிசோதனைகளில் சிறுவன் உயிரிழந்து விட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அச்சுறுத்தலான தரப்பினரை பழிவாங்கும் அநுர அரசு மகிந்த குற்றச்சாட்டு. பெகோ சமனை தெரிந்த அளவிற்கு இலக்கியவாதிகளை மக்களுக்கு தெரியாது. பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் நாட்டில். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதிக்கு நேர்ந்த கதி. வடக்கு கிழக்கில் மனித புதைகுழிகள் சர்வதேச நீதி கோரிய யாழில் கையெழுத்து போராட்டம். அகழ்வுகளில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது. உறவினர்களுடன் நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற சிறுவன் பலி.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.